இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Hi friends, welcome back to our channel. முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுது. அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நன்றி சொல்லி இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆல்ரெடி நம்மளோட ஷாப்போட நேம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்காந்துக்கும் டவுனுகளுக்கும் சென்ட்ரலாக தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. ஓகே பண்ணுங்க. நம்ம ஷாப் நீங்கள் டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்படுறீங்க, கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் லொக்கேஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பற்றி ஈஸியாக நம்ம ஷாப் வந்துடலாம். மெயினாக நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணாலும் சரி, சின்ன ஒரு ஷாப் வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ஷாப் ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது ஒன் நைன்ட்டி ஃபைவ்லேருந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஹோல்சேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி ரேட் இருக்குது. நான் வீடியோவில் போடுற ரேட்டு வேறு, ஹோல்சேல் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு தனியாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஷாப் ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எப்போவுமே ரெடி ஸ்டாக் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சாரீ அந்த மாதிரி வேணாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு டிசைன்ஸ் அனுப்பி வைக்கிறேன். அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பீஸ், நாற்பது பீஸ், ஐம்பது பீஸ்னால் எனக்கு ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டின் டேஸ் time கொடுத்தீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு சூப்பராக நான் செட் பண்ணி கையில் கொடுத்துருவேன். மேலே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, கீழே ஜிபே நம்பர் இருக்குது. எது வேணுமோ வீடியோ பார்த்துட்டே இருங்க. வேணுங்கிறது டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. ஓகேன்னு சொன்ன உடனே கீழே தான் என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு இதை மட்டும் போட்டுங்க. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் எஸ்டி கொரியரில் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பார்சல் வந்துடும். வாங்க, இன்றைக்கி என்ன கலெக்ஷனில் பார்க்கலாம் அப்படின்னா சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபுல்லாமே சில்க் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறதுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. Pure silk saree, pure silk saree தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல ஒரு அழகான ஒரு வெட்டிங் சில்க் சாரியும் அதே சமயம் ஆஃபரில் வந்து இந்த பட்டு உங்களுக்கு நான் போட்டுருக்க சரிக்கப்பட்டு ரொம்பவே சூப்பரான ஒரு சில்க் சாரீ இது. இதுவுமே ரெண்டுமே இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். தௌசண்ட் நைன் நைன்ட்டி ஃபைவ் கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உள்ள சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது சரிக்கப்பட்டு ஆயிரத்தி ஐநூற்றஞ்சு ரூபா உள்ள சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரி இப்போ டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இந்த பாருங்க, ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு பெஸ்ட் கலர்னே சொல்லலாம். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு, ஃபேன்சி கிரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு லீஃப் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பிளைன் ப்ளவுஸ் வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும் கைக்கு பார்டரோட. இந்த கலர் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு லாவெண்டர் பர்பிள் கலர் தான் நம்ம பார்க்க போகிறது அடுத்தது. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர். அதுக்கு வந்து அழகான ஒரு ப்ளூ கலர்ல உங்களுக்கு முந்தானி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பராக இருக்கும். மெயின் என்னன்னா குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். இந்த மடமடப்பு இருக்கிறது அந்த இதுவுமே இருக்காது. என்ன காரணம் ரீசன் கேட்டிங்கன்னா எல்லாமே வந்து டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் உள்ள சாரீஸ். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சாஃப்ட் ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு, செம சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பென்டெக்ஸ் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ரெட் கலரு. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மீனா புட்டா கொடுத்துருக்காங்க.
சாரீஸ் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பெப்சி ப்ளூவில் முந்தானி கொடுத்து சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பிளைன் ப்ளவுஸ் வந்துடும் கைக்கு பார்டரோட. இதுவுமே ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சேம் அதே ரேட்டு தான் வரும். நைன் நைன்ட்டி ஃபைவ் வரும். இப்போ ஃபஸ்ட்டு போட்டுக்கிறது எல்லாமே உங்களுக்கு நைன் நைன்ட்டி ஃபைவ் வரும். செகண்ட் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். வாங்க நெக்ஸ்ட்டு வேறு கலர் பார்த்துடலாம். அடுத்தது பாருங்கள், ஒரு இங்கிலீஷ் கலரு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர்னு சொல்லலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அழகான ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க.
எல்லாம் போயிடுதுங்க பாருங்க, மேலெல்லாம் சரக்கு
சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன் இது.
லேங்கா இருக்குங்க. ரோஸ்.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. செம அழகான ஒரு பார்டரில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு, ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த அழகான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதிலே ஒரு பாருங்க அழகான ஸ்கை ப்ளூ கலரு. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்சமான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மெரூன் கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம அழகாக இருக்கும். ஃபுல்லாமே மேங்கோ டிசைன்ஸில் உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்பவே சாஃப்ட் ஃபீல் இருக்கனால எல்லாருமே வேர் பண்ணிக்கலாம். உடம்பு இருக்குது அந்த மாதிரிலாம் எதுவுமே நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே அழகாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு.
ஏ
ஒரு நல்ல ஒரு ஃபேஸ்டல் க்ரீன் கலரில் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு வயலட் கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க.
மூணுக்கே போடுற ஃபேப்ரிக்கு. அதுக்கப்புறம் நீங்க வாங்குறப்ப எங்களை வந்து சரிங்களா?
மெஜந்தா கலரில் சாரி. நான் இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு கோர்வையில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரீஸ் எல்லாமே. இதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லா சாரீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
ஸ்கேனர் இங்கே இருக்குங்க.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு எல்லோ கலர் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபுல் மேங்கோவில் அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து சில்வர் புட்டா போட்டு ரொம்பவே அழகான முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. க்யூட்டான ஒரு கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலரில் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலரில் வந்து உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே கொடுத்து அதில் வந்து ஃபுல்லாமே கொடி டிசைன்ஸ் கொடுத்து பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. ஒரு மயில் கழுத்து கலருக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் எல்லோ கலரு, மோஸ்ட் ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஒரு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இந்த சாரீஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு அதே கொடி டிசைனில் நல்ல ஒரு பார்டரில் மட்டும் ரொம்பவே ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஒரு ஜஸ்ட் நைன் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். நல்ல ஒரு பார்டர் ஹைலைட்டான பார்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு அழகான ஒரு பேஸ்டல் க்ரீன் கலரில் ஒரு லைட்டு பிஸ்தா க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ப்ளூ கலரில் ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வாங்க நெக்ஸ்ட் கலர் வேறு கலர் பார்த்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சாரீ, சூப்பரான ஒரு ஒரு மஸ்டர்ட் கலர் மாதிரி ஒரு தேன் கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு நல்ல ஒரு முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மேங்கோவில் கொடுத்து ரொம்பவே ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த சாரீஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு மீனா போட்டாலும் நல்ல ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு பியூர் சில்க்கு ஈக்குவலான ஒரு டிசைன்ஸ் தான் இது எல்லாமே. எப்படியுமே நார்மல் நீங்கள் ரேட்டு வெளியே எது வாங்கினாலும் கண்டிப்பாக ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே கண்டிப்பாக இது சாரீஸ் கண்டிப்பாக வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். அதுலேயே ஒரு அழகான ஒரு ரெட் கலரு, குங்குமப்பூ கலர் மாதிரி.
முப்பது நாற்பது வைங்க. ரகங்களை பொறுத்தவரையில் முப்பது நாற்பது முப்பது ஐம்பது வைங்க. நீங்கள் கேட்க பத்து அஞ்சு லட்சம் வச்சுருங்க. இப்போ இருபது வரைக்கும் எது பார்த்து கையில் கொடுத்துருங்க. ஏன்னா லாங்கா கடைகள் இன்னும் நிறைய வந்துருக்கு, நிறைய கடைகள் வந்துருக்கு.
சூப்பரான ஒரு கலர் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கலரில் ஒரு நகாப்பழ கலர், ஒரு ஒரு என்ன குங்குமப்பூ கலரில் பார்டர் கலர் கொடுத்துருக்காங்க.
லாங்கா மட்டும் இப்போ இருபது கிடச்சா மட்டும் லாஸ்ட்டு. ஏதோ ஒன்று ரெண்டு போகும் அப்படி.
நல்ல ஒரு அழகான ஒரு டிசைனு. ஃபுல்லாமே பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மயில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெப்சி ப்ளூ கலரில் ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க சாரீஸ் டிசைன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அடுத்தது பாருங்க ஒரு பேரட் க்ரீனு. இங்கே பாருங்க அழகான ஒரு பேரட் க்ரீனுக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹைலைட்டான ஒரு பார்டரு. இங்கே பாருங்க அதுக்கு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் வேறு லெவலில் இருக்குது. இந்த கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரிச்சாக இருக்குது. சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரவுண்ட் ரவுண்ட் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அது இடையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் டச்சப்பில் கண்டிப்பாக இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. பாருங்கள் அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். அது ஒரு நல்ல ஒரு இங்கிலீஷ் கலரில். அடுத்தது பாருங்கள் ஒரு அழகான ஒரு பீச் கலரு. இதுவரை நம்ம வந்து மோஸ்ட் இந்த கலர் நம்ம பார்க்கவே இல்லை. ஒரு அழகான ஒரு கலர். அதுக்கு பாருங்கள் சில்வரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான லீஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் இருக்குது. குட்டி குட்டி மேங்கோல கொடுத்து அதில் ஃபுல்லாமே டபுள் ஷேடில் சில்வர் வித் ஒரு பிங்க் காப்பர் ஜரியில் உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் வந்து பாருங்கள் இந்த கலர் தான் ப்ளவுஸ் வரும், ப்ளூ கலரில். முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. இது எல்லாமே அழகான ஒரு ஃபேன்சி கலர், ஃபேன்சி டிசைன் தான் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரி. சூப்பரான ஒரு கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. பாருங்கள் ஃபுல்லாமே பிங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாமே டோட்டலாக. இப்போ பாருங்கள் அதுக்கு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட்டு தான், சேம் ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஜஸ்ட் நைன் நைன்ட்டி ஃபைவ் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும். பாருங்க எவ்வளோ அழகான கலரு பாருங்கள். அடுத்த கலர் காமிக்கிறேன்.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு அழகான ஒரு பாட்டில் க்ரீனுக்கு நல்ல ஒரு ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் செம்ம அழகாக இருக்கும். பேட்டர்ன்ஸ் எல்லாமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நைன் இன்ச் பார்டரில் கொடுத்துருக்காங்க. அதனால் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்க டிசைன்ஸ் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பியூர் சில்க் சாரீ தோத்துரும் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. செமி சில்கில் செம்ம க்யூட்டான ஒரு பார்டரு. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. மோஸ்ட் எல்லாத்துக்கும் ஒரு பிடிச்சமான ஒரு கலர்னு சொல்லலாம். நல்ல ஒரு குங்குமப்பூ கலரில் அந்த மாதிரி ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. பாருங்க, சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான டபுள் சைடில் உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. லீவ் டிசைனில் சில்வர் வித் செல்ஃப் அந்த பிங்க் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது கலர் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. பாருங்கள், அடுத்த கலர் காமிச்சிடறோம் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ராமர் கிரீன் கலரில் ஃபுல்லாக சில்வர் டச்சில் ஒரு அழகான மேங்கோ டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன். இது ஃபுல்லாமே சில்வர் இருக்குது. மேங்கோ ஃபுல்லாமே அந்த டிசைன்ஸ் ஃபுல்லாக உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சில்வர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன் இது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் க்ரீன் கலரு. இதுக்கு முன்னாடி பார்த்தது பாட்டில் க்ரீனு. இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் கலருக்கு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் உங்களுக்கு போட்டு தரேன். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா அழகான சரிக்கப்பட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான ஒரு சாரீ. இதில் உள்ள கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு கலர் இருக்குது. இது எல்லாமே ஒன் பை ஒன் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபிகர் அதிகமாக இருக்கும். ஒன்று ரெண்டில் வேணால் இல்லாமல் இருக்கலாம். யாருக்காவது உருவம் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது கேட்டுருங்க, எனக்கு உருவம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுங்க. அவங்களுக்கு உருவம் இல்லாத பார்த்து நாங்கள் டிசைன் அனுப்பி விட்டுருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு டிசைன் இருக்குது. அந்த ஏழையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆர்டர் பண்ணுறீங்களோ அந்த கலரே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள டிசைன் மட்டும் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆக தான் செய்யும். ஏன்னா வர்றது கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கலரோ அஞ்சு கலர் தான் வரும். ஆனால் டிசைன்ஸ் தான் எக்கச்சக்கமாக வரும். எக்கச்சக்கமாக நம்மளால் போட முடியாது. அதனால் அந்த பேட்டர்னு குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு போட்டுறேன். இதுக்குள்ளே வர டிசைன்ஸ் மட்டும் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அது எல்லாமே டிசைன்ஸ் ஒவ்வொன்றா இதில் உங்களுக்கு நான் காமிச்சிடறப்போ வாங்க வீடியோவில் போய் பார்த்துடலாம்.
ஏன் அந்த வெளி லைட்டு போட்டு விடமா?
இந்த ஃபஸ்ட்டு கலர் பாருங்கள், ஒரு அழகான ஒரு கலரு.
வெளி லைட்டு அங்கே இருக்குது, உள்ளுக்க இருக்கு பாரு உள்ளக்க.
இதில் வந்து தான் பார்த்தா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும்.
அப்புறம் மேலே லைட்டு போட்டு விடு
சூப்பரான ஒரு சாரீ. இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரீ.
தங்கம். இதுலேயும் போடு, மேலேயும் போடு.
பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்கள்,
ஆ, மேலே மேலே பஸ்ஸில் போட்டு தங்கம்.
இந்தா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் கலரு டிசைன்ஸ் எல்லாமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் மட்டும் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும்.
போட்டியா முனையில் மட்டும்.
நான் திருப்பி வீடியோவில் சொல்லிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அந்த டிசைன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் அதில் வரும். நான் காமிச்சிடுறேன். இது ஒரு மேங்கோ டிசைன்ஸ் வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இன்னொரு கலர் ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். அதுலேயே பாருங்கள் ஒரு அழகான ஒரு லீவ் டிசைன்ஸ் ஒன்று இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அதுலேயே பாருங்கள், இது ஒரு லீவ் டிசைனு. இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேங்கோ வராது. இதில் மயில் போட்டு ஒரு லீவ் டிசைன்ஸ் வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் டிசைன்ஸ், அவ்வளோதான். அதுக்காக தான் உங்களுக்கு ஒவ்வொரு டிசைனாக உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஆனால் சாரீஸு குவாலிட்டி அந்த ஷைனிங் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் வரும். எதுவுமே மாற்றம் எதுவுமே வராது. இது எல்லாமே பிரைடல் சாரீ. அது இப்போ ஆஃபரில் வந்திருக்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். ஒரு வெட்டிங் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே செம சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் உள்ள அந்த அஞ்சு கலர் இப்போ ரிமைன் பண்ண கலர் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு ரெட் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்தா செம அழகாக இருக்கும். சின்ன சின்ன குட்டி குட்டி பூ, இந்த மாதிரியும் பூ வரலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரி. ஸோ க்யூட்டான ஒரு கலரில் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். ரெட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டிசைன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி வரும். இப்போ சாம்பிள் தான் ஒரு டிசைன்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இந்தா அப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். க்ரீன் கலர்லேயே பாருங்கள், இது ஒரு டிசைன் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்தா இது ஒரு பாருங்கள், அதே மாதிரி இதுலேயே க்ரீன் கலரு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கலரு, சூப்பரான ஒரு கலரு. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே. இந்தா நல்ல ஒரு அழகான ஒரு ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. பிக்க பண்ணிக்கோங்க.
ம்.
அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள், சூப்பரான ஒரு கலரு. நம்ம ஒரு க்ரீன் கலரில் பார்த்துடலாம். இப்போ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு வயலட் கலரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க கலரு. ஸோ அழகான ஒரு கலர்னே சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் பாருங்க கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது பாருங்க. ஒரு மயில் போட்ட மாதிரி, குட்டி குட்டி மயில் போட்ட மாதிரி டிசைன்ஸ் வருது. ஆனால் இது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிகர் இருக்குது. நீங்கள் ஃபிகர் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது உருவம் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா, நான் வந்து மேக்ஸிமம் பார்த்துட்டு உருவம் இல்லாத டிசைனை பார்த்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக புக் பண்ணிடுவேன். இந்த ஃபைனல் கலர் பாருங்க, அதுலேயே ஒரு ரெட் கலரு. இங்கே பாருங்க, இது ஒரு டிசைன் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் மாறி மாறி வரும். ஃபிகர் இல்லாமல் ஒன்று ரெண்டு டிசைன்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிகர் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டிசைன்ஸ்லாம் ஃபிகர் இல்லாமல் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வேணால் உங்களுக்கு நாங்கள் புக் பண்ணிடுவோம். இங்கே பாருங்க, அழகான ஒரு ரெட் கலர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம சூப்பராக இருக்கும். இந்த ஷைனிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே அப்படியே தான் இருக்கும், மாற்றம் எதுவுமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. பாருங்க, இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டுட்டேன். Nine ninety five wedding collection போட்டிருக்கேன். சரிகா பட்டும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவன் நைன்டி ஃபைவ்ல போட்டிருக்கேன். இது எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பண்ணி உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.